வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். NDTV சர்வதேச மாநாடு இன்று ஆரம்பம். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். முடங்கியுள்ள ஸ்ரீலங்கா கிளவுட் சேவையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம். பண்டிகை காலத்துக்கு முன்னதாகவே வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவிற்கான தங்க கடத்தல் அதிகரிப்பு. இவை தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமது பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் பயணிக்கும் போது சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைத்த சீர்திருத்தத்தை தொடர்ந்தும் செயல்படுத்துவது, சிறந்த முதலீட்டு நிர்வாகத்தில் ஈடுபடுத்துவதும் முக்கியம் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. நேற்று பிற்பகல் நடைபெற்ற நிகழ்நிலை ஊடக சந்திப்பின் போது நியூஸ் ஃபர்ஸ்டின் ஜுல்பிக் ஃபல்சான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் இதனை தெரிவித்தார்.
On the first part of your question, looking at the legacy, there were many
இலங்கையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு பல விடயங்கள் தாக்கம் செலுத்தின. நிறுவன கட்டமைப்பை நடைமுறைக்கு கொண்டு வருவதே எதிர்காலத்தின் மிக பிரதான விடயமாகும். இங்கு பாரிய பொருளாதார கொள்கைகளை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் நான் நினைக்கின்றேன். பொது முதலீட்டு மேலாண்மை என்பது ஒரு சிறந்த நிதி கட்டமைப்பின் முக்கிய பகுதியாகும். அரசாங்கம் மறுசீரமைப்பை மேற்கொண்டு வருகிறது. சிறந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது.
government reform.
மின்சார கட்டணம் தொடர்பிலும் இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது.
On electricity pricing, let me just say,
மின்சார கட்டண பற்றுச்சீட்டுகளில் செலவு காப்பீடு என்பது சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பு அளவுகோலாகும். அரசாங்கத்திற்கு உரித்தான நிறுவனங்களின் தரப்பில் நிதி ஒழுக்கத்தை பேணுவது அல்லது அந்த நிறுவனங்களை மீட்டெடுப்பதன் மூலம் முன்னேற்றுவது மிக முக்கியமாகும். இந்த விடயத்தில் சரியான பாதையில் இருப்பது மிக முக்கியம். விலை உயர்வு அவசியமா இல்லையா என்பது பல காரணிகளை பொறுத்தது. இது காலநிலை, சர்வதேச எரிசக்தி விலைகள் போன்றவற்றை பொறுத்தது. சரியான பாதையில் இருங்கள் என நாம் மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
as Krishna said, we would just re-emphasize, stay the course.
NDTV சர்வதேச மாநாடு இன்று ஆரம்பமாக உள்ளது. புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் மாநாடு நடைபெறவுள்ளது. உலகத் தலைவர்களின் கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் சிந்தனையாளர்களை ஒன்றிணைத்து தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய சர்வதேச சவால்கள் மற்றும் வளர்ந்து வரும் வாய்ப்புகள் குறித்து விவாதிக்க வழிவகுப்பதற்காக இந்த மாநாட்டினுடைய நோக்கமாகும். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி குறித்த மாநாட்டில் உரை நிகழ்த்தவுள்ளார்.
இந்திய பிரதமர் மோடி தலைமையில் குறித்த மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று முன்தினம் நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றார்.
பிரதமர் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை புதுடெல்லியில் நேற்று சந்தித்தார். பொருளாதார ஒத்துழைப்பு தொடர்பாடல், டிஜிட்டல் பரிவர்த்தனை, கல்வி மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான மக்கள் உறவுகள் ஆகிய துறைகளில் இருதரப்பு உறவினை பலப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. சவாலான காலங்களில் இலங்கைக்கு இந்தியா பெற்றுக் கொடுத்த ஆதரவுகளை நினைவு கூர்ந்த பிரதமர், இலங்கைக்கு நெருங்கிய நேச நாடு என்ற வகையிலும் பிராந்தியத்தின் நீண்டகால பங்காளர் என்ற வகையிலும் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இலங்கை தொடர்ந்தும் செயற்படும் என பிரதமர் தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலில் முக்கிய முன்னுரிமைகளாக இருக்கும் டிஜிட்டல் மயமாக்கல், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் புத்தாக்கம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு தரப்பினரும் கலந்தாலோசித்தனர். உற்பத்தி, உட்கட்டமைப்பு, கல்வி மற்றும் அறிவுசார் சேவைகள் ஆகிய துறைகளில் இந்திய முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை பற்றி எடுத்துரைத்த பிரதமர், இருதரப்பு வர்த்தகத்தை மேலும் வலுப்படுத்துவதில் இலங்கை ஆர்வமாக உள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதேவேளை டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியின் பழைய மாணவியான பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த விஜயத்தில் தனது கல்லூரியையும் பார்வையிட்டார். பிரதமர் இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளார்.
அடுத்த வருடத்திற்கு தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கான பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த மாணவர்களுக்கு செயன்முறை புத்தகங்கள் மற்றும் வழிகாட்டல் புத்தகங்களும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டார். இவற்றை அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கிணங்க குறித்த தரங்களுக்கான மாணவர்களின் புத்தக பைகளின் நிறையும் குறைவடையும் எனவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகத்தின் அனுமதி பத்திரம் வழங்கும் செயல்முறை உள்ளிட்ட அதன் அனைத்து செயல்முறைகள் தொடர்பிலும் விசேட கணக்காய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் கனிம வளங்கள் அகழ்வு அனுமதி பத்திரம் மற்றும் கனிம வள ஆய்வு அனுமதி பத்திரம் வழங்குதல், கனிம அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட இடங்களை மீள சீர் செய்தல் ஆகிய விடயங்கள் தொடர்பிலும் பதில் கணக்காய்வாளர் நாயகம் GHT Dharmapala தெரிவித்துள்ளார். இது தவிர அனுமதி பத்திரம் வழங்கும் போது நிபந்தனைகளை விதித்தல் தொடர்பிலும் கணக்காய்வு மேற்கொள்ளப்படவுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளுக்கான கணக்காய்வு இதன்போது மேற்கொள்ளப்பட உள்ளதாக பதில் கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்தார். புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் அண்மையில் கோப் குழுவுக்கு அழைக்கப்பட்ட போது அதில் இடம்பெற்ற பல முறைகேடுகள் தொடர்பில் வெளிக்கொணரப்பட்டன. குறித்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு இந்த விசேட கணக்காய்வு மேற்கொள்ளப்படுகின்றது. முடங்கியுள்ள இலங்கை அரச மேக கணினி சேமிப்பகம் எனப்படும் ஸ்ரீலங்கா கிளவுட் சேவையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவரகத்தின் அதிகாரிகள் இதனை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சின் செயலாளர் வருணஸ்ரீ தனபால தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அரசு நிறுவனங்களின் 40க்கும் அதிகமான இணையதளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே இந்த சம்பவத்தினூடாக எந்தவொரு தரவு பாதிப்பு அல்லது பாதுகாப்பு நடைமுறைகளில் தாக்கம் ஏற்படவில்லை என தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இந்த முடக்க நிலைமையினால் தடைப்பட்டுள்ள உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணப்பிரதிகளை பெற்றுக்கொள்வது போன்ற ஆன்லைன் சேவைகளை பிரதேச செயலகங்களின் ஊடாக பெற்றுக்கொள்ள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசு மேக கணனி சேமிப்பகம் எனப்படும் ஸ்ரீலங்கா கிளவுட் சேவையினை நவீனப்படுத்தும் மற்றும் விரிவாக்கும் செயற்திட்டம் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டத்தினூடாக விரிவாக்கப்பட்ட கொள்ளளவு மற்றும் உயர் தொழில்நுட்பத்தின் கிளவுட் உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்க உள்ளதாக தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவரகம் தெரிவித்துள்ளது. வாதுவ பொதுப்பீட்டிய பகுதியில் உள்ள மர ஆலையில் நேற்று தீ பரவிய தீ சுமார் 2 மணித்தியாலங்களுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதுடன் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
வாத்துவ பொத்துப்பிட்டியவில் உள்ள கல்கெட்டியாகுட மர ஆலையில் மரப்பலகை களஞ்சிய சாலையில் தீ பரவியது. களுத்துறை தீயணைப்பு பிரிவின் 2 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயில் அதிகளவான மரக்குற்றிகள் அழிவடைந்தன. தீ பரவியமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை.
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கொழும்பில் நேற்று இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
எதிர்வரும் 21, 22, 23 திகதிகளில் இடம்பெற இருக்கின்ற அக்வா பிளானட் ஸ்ரீலங்கா 2025 என்கின்ற பாரிய கண்காட்சி, அதாவது மீன்பிடி துறை தொடர்பாகவும் மீன் வளங்கள் தொடர்பாகவும் உலக நாடுகளோடு இணைந்து கொண்ட உலக தரத்திலான கண்காட்சியை நாங்கள் நடாத்துவதற்கு எல்லோருக்குமே தெரிந்த லோட்டஸ் டவரில் அண்மித்திருக்கின்ற காணியில் தான் இந்த இடம்பெற இருக்கின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் மேல் சப்ரகமு, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தற்காலிக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
பண்டிகை காலத்திற்கு முன்னதாகவே வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கான தங்க கடத்தல் அதிகரிப்பு. நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு இணங்குமாறு ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானிடம் ஐநா வலியுறுத்தல். ரஷ்யாவின் பாரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீதான தடைகளை அதிகரிப்பது தொடர்பில் பிரித்தானியா தீவிர கவனம். இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. பண்டிகை காலத்திற்கு முன்னதாகவே வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கான தங்க கடத்தல் அதிகரித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தங்கத்தின் வரலாறு காணாத விலை அதிகரிப்பு மற்றும் விநியோக நெருக்கடியின் பிரதிபலிப்பே இதுவென தொழில்சார் நிபுணர்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகின் இரண்டாவது பாரிய தங்க கொள்வனவாளராக இந்தியா காணப்படுகின்றது. கடந்த வருடம் தங்கம் மீதான 15% இறக்குமதி வரி 6% குறைக்கப்பட்டதை அடுத்து இந்தியாவில் தங்க கடத்தல் சற்று குறைவடைந்து காணப்பட்டது. எவ்வாறாயினும் கடந்த சில வாரங்களுக்குள் இந்தியாவிற்கான தங்க கடத்தல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன. இந்தியாவிற்குள் தங்கத்தை கொண்டு வந்து அதனை பணமாக மாற்றுவது என்பது ஒரு காலத்தில் காலதாமதத்தை ஏற்படுத்தும் மற்றும் ஆபத்தான செயலாக காணப்பட்ட நிலையில் தற்போது அந்த நிலைமை மாறியுள்ளதாக தங்க வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் தங்க விலை இந்த வருடம் 67% அதிகரித்துள்ள நிலையில் தங்க கடத்தல்காரர்களுக்கு தற்போது லாபகரமான நிலையே ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் முடிவடைந்த 2024-25 நிதியாண்டில் அரசு நிறுவனங்கள் 3005 தங்க கடத்தல் வழக்குகளை பதிவு செய்து 2.6 மெட்ரிக் டன் உலோகத்தை கைப்பற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
The surge in violence. The Taliban,
நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு இணங்குமாறு ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானை ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையிலான 48 மணித்தியால போர் நிறுத்தத்தை வரவேற்றுள்ள ஐக்கிய நாடுகள் சபை பொதுமக்களை பாதுகாக்கவும் உயிரிழப்புகளை தடுக்கவும் போருக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளது. பொதுமக்களின் உயிரிழப்புகளை தடுக்க சர்வதேச சட்டத்தின் கீழ் தம் தமது கடமைகளை ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் நிறைவேற்ற வேண்டும் என ஐநா சுட்டிக்காட்டியுள்ளது. தலைநகர் காபூல் உள்ளிட்ட ஆப்கானிஸ்தானுக்குள் உள்ள இலக்குகளை கடந்த வாரம் பாகிஸ்தான் தாக்கியதைத் தொடர்ந்து இரு முன்னாள் நட்பு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பாகிஸ்தானில் தாக்குதல்களை அதிகரித்த ஆயுத குழுக்களை கட்டுப்படுத்த ஆப்கானிஸ்தான் தலிபான் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Kandahar.
ரஷ்யாவின் பாரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீதான தடைகளை அதிகரிப்பது தொடர்பில் பிரித்தானியா தீவிர கவனம் செலுத்தியுள்ளது. யுக்ரைனுடனான போரில் அதிகளவு நிதியளிக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் நடவடிக்கைகளுக்கு தடை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானியா தெரிவித்துள்ளது. 90 புதிய தடைகளின் தொகுப்பில் இந்தியாவின் பாரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் 4 சீன எண்ணெய் முனையங்களையும் பிரித்தானியா உள்ளடக்கியுள்ளது. இந்த நடவடிக்கை ரஷ்யாவின் பொருளாதாரத்திலும் யுக்ரைன் ராணுவ நடவடிக்கைகளை தக்கவைக்கும் திறனிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாக பிரித்தானியா சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முக்கிய ரஷ்ய எரிசக்தி நிறுவனங்களை குறிவைப்பது என்பது உலகளாவிய எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைத்து சர்வதேச அளவில் செலவுகளை அதிகரிக்கும் என லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. 2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 10 விக்கெட்டுகளால் அபார வெற்றியீட்டியது. பங்களாதேஷ் நிர்ணயித்த 199 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பெடுத்தானே ஆஸ்திரேலிய அணி விக்கெட் இழப்பின்றி 26வது ஓவரில் வெற்றியை உறுதிப்படுத்தியது.
நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் மகளிர் அணி முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. இதற்கமைய களமிறங்கிய பங்களாதேஷ் மகளிர் அணியின் ஃபர்ஹானா ஹாக் மற்றும் ருஃபியா ஹைதர் ஆகியோர் முதல் விக்கெட்டுக்காக 32 ஓட்டங்களை பகிர்ந்தனர். ஃபர்ஹானா ஹாக் 8 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். ருஃபியா ஹைதர் 44 ஓட்டங்களை பெற்றார். அணித்தலைவர் நிஹார் சுல்தானா 12 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றார். பங்களாதேஷின் முதல் 5 விக்கெட்டுகளும் 127 ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டன. சோபனா மோஸ்திரி அரைச்சதம் கடந்தார். பங்களாதேஷ் அணி 50 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 198 ஓட்டங்களை பெற்றது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 தொலைக்காட்சியூடாகவும் சிரசு TV.lk என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும்.
எதிர நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.